வெற்றி துளசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். லட்சுமியும் சிவராமனும் வீட்டை விட்டே வெளியேறுதாங்க. தன்னுடைய மகன்கள் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதனால குடும்பத்தில் பார்த்தோம்னா குடும்பமே ரெண்டாகுது. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது, இந்த விஷயம் வெற்றிக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவராமன் வந்து தன்னுடைய அம்மாவை மகேஷ் வீட்டிலேருந்து அழைச்சிட்டு வராங்க. இது வந்து ரகுக்கும் கேசவனுக்கும் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. அப்போ வந்து ரகு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருப்பா, என்ன இருந்தாலும் சரிதான், பாட்டியை பார்த்துக்கிறதுனால எவ்வளோ செலவாக ஏற்படுது அப்படின்னு சொல்லவும், அதனால இப்போ என்னடா பண்ண சொல்கிற, அவங்க என்ன இருந்தாலும் என்னுடைய அம்மா, அவங்க இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமைக்கு வந்தனால அவங்கள நான் விட்டுட்டு வந்துட முடியுமான்னு சொல்லி கேட்கவும், அப்போ வந்து ரகு சொல்கிறாங்க, இல்லை பாட்டியை வந்து நம்ம எதுலையாவது ஹோமில் கொண்டு சேர்த்துடலாம் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே வந்து அப்படியே சிவராமன் வந்து உடஞ்சி போயிருந்தாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு சொல்லுவ அப்படிங்கவும், ஆமாப்பா நீங்கள் இப்படியே பேசிட்டே இருங்க, ஆனால் இந்த வீட்டில் எவ்வளோ ரூபா செலவாகுது, இப்போ எல்லாமே வந்து நான் தானே கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குருவி மாதிரிக்கு சேர்த்து வச்சுருந்தேன், என் 6 லட்ச ரூபா பணத்தையும் காணலை, இது எல்லாத்துக்கும் யார் பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து அவங்க சிவராமன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ நீ என்னடா சொல்ல வர அப்படிங்கவும், அப்போ கேசவனு சொல்றாங்க, ஆமாப்பா என்ன இருந்தாலும் அண்ணன் சொல்றதுல உண்மை இருக்கதானே செய்யுது, எவ்வளோ ரூபா தான் செலவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இது கேட்டதுமே உடனே வந்து சிவராமன் சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு நீங்க பேசுவீங்க மாறுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும், ஆமாப்பா எங்களால இவ்வளோ ரூபாலாம் செலவு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லவும், எங்க ரெண்டு பேருக்கும் என்ன செலவோ அதை தான் நான் தர முடியும் அப்படின்னு ரகு சொல்லிடவும், இதை கிட்டதுமே சிவராமனும் லட்சுமியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப லட்சுமி சொல்றாங்க, இங்க பாரு ரகு, இந்த மாதிரிக்கெல்லாம் நீ பேசிட்டு இருக்காது அப்படிங்கும்போது, ஆமா ஏதோ வந்து அப்பாவுக்கு வரக்கூடிய ரூபாயில ஒரு சின்னதா ஒரு வீடை கட்டி கொடுப்பீங்கன்னு சொல்லி நினைச்சோம், இப்ப அதுவும் இல்லைன்னு ஆயிப்போச்சுது, எல்லா ரூபாயும் இவனுக்கே இந்த கொடுத்துட்டீங்க, இப்ப நாங்க என்ன போறதுக்கு, நடுத்தருவுக்கு போறதுக்கா என்ன அப்படின்னு சொல்லவும், அதனால எனக்கு வீட்டு செலவுக்கெல்லாம் நான் இவ்வளவு ரூபாய் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இது கிட்டதுமே சிவராமன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு ஒரு பிள்ளைங்க எனக்கு பிறப்பாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, உங்க ரெண்டு பேருக்கும் பெத்தவங்களாம் நான் இருந்ததுக்கு நான் உண்மையிலே நான் இன்னைக்கு அவமானப்படுதேன்டா அப்படின்னு சொல்லவும், இதுக்கு மேலேயும் உங்க யாருக்குமே நான் பாரமா இருக்கவே மாட்டேன், கடைசி வரைக்கும் சரிதான். அது மட்டும் இல்லாமல் லட்சுமி என் காலத்துக்கு அப்புறமும் இவங்களை வந்து உன்கிட்ட வந்து கையேந்த நான் விடவே மாட்டேன் லட்சுமி அப்படின்னு சொல்லவும், இதுக்கு பிறகு இந்த வீட்டில் நம்மளுக்கு என்ன வேலை இருக்குது, வா நம்ம இந்த வீட்டை விட்டே போயிடலாம் அப்படிங்கவும், இது கெட்டதுமே தீபாவும் கவிதாவும் வந்து சொல்றாங்க, மாமா அவங்க ரெண்டு பேரும் பேசுனதுக்கு நீங்க ஏமாமா வீட்டை விட்டு போறீங்க, நீங்க வீட்டை விட்டு போகக்கூடாது, நீங்க இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும், இல்லம்மா நீங்க ரெண்டு பேராவது எங்களை புரிஞ்சுக்கிட்டீங்களே அது வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம் தான், ஆனா இதுக்கு மேலேயும் இந்த வீட்டில் நாங்கள் இருந்தோம்னா எங்களுக்கு எந்த விதத்துல மரியாதையே கிடையாது அப்படின்னு சொல்லவும், அதனால வா லட்சுமி நம்ம வீட்டை விட்டே போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு கேசவனும் ரகுவும் ரொம்பவே அமைதியா இருக்கவும், அப்ப கவிதா வந்து ரகுட்ட சொல்றாங்க, என்னங்க மாமா இந்த மாதிரிக்கும் முடிவெடுத்து சொல்லிட்டு இருக்கிறாரு, நீங்க எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறீங்க, அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லும் போது, நான் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ரகு வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கவும், இதை பார்த்ததுமே லட்சுமி வந்து அப்படியே இருந்து உடஞ்சு போயிருந்தாங்க.
என்ன இருந்தாலும் நம்ம பெத்த பிள்ளைங்க இந்த அளவுக்கு மாறுவாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே. பணத்துக்காக இது பண்ணி பெத்தவங்களே வேண்டான்னு சொல்லி உதறி தள்ளிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி ரொம்பவே வந்து உடஞ்சு போய் நிற்கவும் அப்போ முருகன் வந்து சொல்றாங்க, வாங்க நம்ம போகலாம், இன்னும் வந்து நான் உங்களை பார்த்துக்கிட்டது அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே வந்து லட்சுமி வந்து முருகனை பார்த்து கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ ரேவதியும் சொல்றாங்க, வாங்கத்த நீ எங்க வீடு இருக்குது வாங்க நம்ம அங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து கூட்டிட்டு போறாங்க. அப்போ லட்சுமி வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கவும் அப்போ சிவராமன் வந்து சொல்கிறாங்க, வா லட்சுமி நம்ம போகலாம், நம்ம யாரையும் நம்பி நம்ம இங்கே இருக்க வேண்டாம், வா என்ன நம்பி நீ இந்த வீட்டை விட்டு வெளியே வா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே லட்சுமி வந்து அவங்க கிளம்புறாங்க. அப்போ சிவராமன், லட்சுமி, முருகன், ரேவதி இவங்க நாலுவருமே கிளம்பி போகிறத பார்த்துட்டு தீபாவும் கவிதாவும் தடுத்து பார்க்குறாங்க. ஆனாலும் வந்து சிவராமன் வந்து சொல்லியிருந்தாங்க, எங்களை தடுக்காதம்மா, நான் முடிவெடுத்துட்டேன், இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு மனசு கிடையாது, நான் எங்கள் அம்மாவை அழைச்சிக்கிட்டு நாங்கள் வீட்டை விட்டே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வீட்டை விட்டு வெளியேறுதாங்க. இதை பார்த்துட்டு ரகுவும் கேசவனும் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா லட்சுமி அழுதுகிட்டே அவங்க வந்து வீட்டை விட்டே அவங்க வெளியேறுதாங்க. அப்போ வந்து லட்சுமி கேட்குறாங்க, என்னங்க இதுக்கு மேலே நம்ம எங்கெங்க போகிறதுக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்போ சிவராமன் வந்து சொல்கிறாங்க, என்னுடைய ஃப்ரெண்டு வீடு இருக்குது, நான் இன்னைக்கு ஒரு நாள் கேட்குறேன், அதுக்கப்புறமா நம்ம வேற வீடை பார்த்து போகலாம் அப்படிங்கவும் இப்போ ரேவதி சொல்கிறாங்க, என்ன மாமா இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் சரிதான், அன்னைக்கு முருகன் வந்து என் கழுத்தில் தாலியை கட்டி இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வரும்போது நீங்கள் ரெண்டு பேரும் தானே எனக்காக வந்து பேசிட்டு அடைக்கலம் கொடுத்தீங்க, அப்படி இருக்கும்போது நான் உங்களை விட்டுருவேன்னா என்ன, எங்கள் வீடு சின்னதாக தாம்மா இருக்கும், ஆனால் நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே லட்சுமி வந்து அவங்க ரேவதியை கெட்டி பிடிச்சிட்டு அவங்க வந்து கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அழாதீங்கம்மா, நீங்கள் அழக்கூடாது, அதாவது நாங்கள் குடிக்கிற சாப்பாட்டில் நாங்கள் வந்து உங்களுக்கு தாரோம், ஆனால் வந்து நீங்கள் அதை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிடணுமா, அதாவது நீங்கள் இந்த அளவுக்கு வந்து இப்போ வசதியாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, ஆனால் அந்த அளவுக்குலாம் எங்களால் வசதியாக வாழ வைக்க முடியாது, ஆனால் கண்டிப்பாக வந்து நான் உங்களை கைவிட்டுற மாட்டேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்க ரெண்டு பேரையும் நான் கவனிச்சுக்கிட்டுதாம்மா அப்படின்னு சொல்லவும் இப்படிலாம் வந்து ரேவதி சொல்கிறத பார்த்துட்டு சிவராமன் வந்து சொல்கிறாங்க, அதாவது இந்த மாதிரிக்கு ஒரு பிள்ளைகளை வந்து நான் பெற்றிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு முருகனையும் ரேவதியும் வந்து பார்த்தவங்க கண் கலங்கி அழவும் முருகன் வந்து சொல்கிறாங்க, அழாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க சிவராமன்ட்டே வந்து அவங்க கண்ணை வந்து துடைக்கிறாங்க, அழாதீங்கப்பா அப்படின்னு சொல்லவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து இதெல்லாம் வந்து நடக்கிறத பார்த்துக்கிட்டு எல்லாருமே வேதனையோட அவங்க ரேவதியோட வீட்டுக்கு போகிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து துளசியை தான் காட்டுறாங்க. துளசி வந்து அப்போ சரி பாட்டி என்ன எப்படி இருக்காங்கன்னு தெரியலையே, நம்ம ஃபோன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணும்போது அப்போ லட்சுமி வந்து சொல்கிறது துளசி அப்படிங்கிறாங்க, என்னம்மா உங்கள் குரல்ல ஏதோ பதட்டமாக இருக்குது, என்னாச்சு அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லாமல் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நீங்கள் பேசுகிற தோணையே சரியில்லை, என்னாச்சு அப்படிங்கும்போது அப்போ உங்கள் கண்கலங்கி அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னாச்சுமா, எதுக்காகம்மா நீங்கள் அழுறீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே லட்சுமி வந்து அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்க்க அவங்க வெற்றி வராங்க.
உடனே வந்து என்னம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க, வீட்டை விட்டு வெளியேறிட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது ஆமாப்பா இந்த மாதிரிலாம் நடந்து போச்சு அப்படின்னு லட்சுமி வந்து சொல்லவும் இதை கேட்டதுமே துளசி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க ரேவதி வீட்டில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வைக்கவும் அப்போ வெற்றி வந்து கேட்குறாங்க, என்னாச்சு துளசி அப்படிங்கும்போது அங்கே இப்படிலாம் வீட்டில் பிரச்சனை வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வெற்றி சொல்கிறாங்க, எதுக்காக வந்து அத்தை மாமாவும் நம்ம வீட்டுக்கு வர வேண்டியதுதானே, நம்மளுக்கு ஃபோன் பண்ண வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்போ எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது ரேவதியோட வீட்டில் தான் இருக்காங்களா அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வெற்றி வந்து வா நம்ம உடனே போய் அத்தை மாமாவும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியும் துளசி அழைச்சிக்கிட்டு அவங்க நேராக பார்த்தோம்னா அவங்க ரேவதியோட வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்ததுமே வெற்றி வந்து அவங்க துளசிக்கிட்டே சிவராமன்கிட்டே சொல்கிறாங்க, என்ன மாமா இவ்வளோ தூரம் வீட்டில் பிரச்சனை நடந்திருக்கு, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி கூட சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லவும் நான் உங்களுக்கு வீடு நான் ரெடி பண்ணி கொடுத்துருப்பேனே அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து லட்சுமி சிவராமன் சொல்கிறாங்க, இல்லைப்பா மாப்பிள்ள நீங்கள் இந்த அளவுக்கு சொன்னதே எங்களுக்கு போகிறோம், நாங்கள் யாருக்குமே பாரமாக இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து என்ன மாமா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் வந்து எனக்கு பாரமாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நினைப்பேனா என்ன அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் ஒரு வீடு ரெடி பண்ணி கொடுத்தாரு அப்படிங்கும் போது அப்போ சிவராமன் வந்து வேண்டான்னு தடுக்கிறாங்க. எனக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, அதை வச்சு நான் பொழைச்சிக்கிடுவேன் அப்படின்னு சொல்லவும் ஆனால் லட்சுமி தான் ரொம்பவே உடஞ்சு போயிட்டா மாப்பிள்ள அப்படிங்கவும் அப்போ வந்து லட்சுமி கிட்ட வெற்றி வந்து சொல்றாங்க, அத்தை நான் இருக்கும்போது நீங்க எதுக்குமே நீங்க கவலைப்படக்கூடாது, நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்க, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நான் எல்லாமே நான் செஞ்சு கொடுக்குறேன் அத்தை அப்படிங்கும்போது அப்போ லட்சுமி சொல்றாங்க, இல்லப்பா நீ இப்படி சொன்னதே எனக்கு போதும், ஆனா வந்து எனக்கு வந்து எதுவுமே வேண்டாம், என் புருஷ சம்பாத்தியத்துல அவர் என்ன தாராரோ எனக்கு அதுவே போதும், ஆனா வந்து இப்போ வந்து ரேவதி வந்து அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறா, அதுவே எனக்கு சந்தோஷமா தான் இருக்குது அப்படிங்கும்போது உடனே வந்து ரேவதி வந்து சொல்றாங்க, அதாவது அத்தை மாமாவும் கொஞ்சம் வசதியாக தான் இருந்தாங்க, ஆனா அந்த அளவுக்கு எங்க வீட்டுல வசதி கிடையாது, ஆனா அவங்க வந்து இந்த வீட்டுக்கு வந்து நினைச்சு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப துளசி வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, ரேவதி இக்கட்டான நிலைமையில நீ அப்பா அம்மாவே நீங்க அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்குது, ஆனா இப்படி அண்ணன் இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து ரகுமலையும் கேசன் மலையும் ரொம்பவே எரிச்சலோடு இருக்கிறாங்க. இப்பவுமே அவங்க கிட்ட போய் நான் கேள்வி கேட்டுட்டு வரேன் அப்படிங்கும்போது அப்போ லட்சுமி சிவராமனு தடுக்கிறாங்க, வேண்டாம் அவங்க நம்ம கையை விட்டு போயிட்டாங்க, இதுக்கு மேலேயும் அவங்க கிட்ட போய் பேசுறதுல எந்த வித அர்த்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லும் போது அவங்க இந்த அளவுக்கு மாறுவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு துளசியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிதாம்மா வேற ஒரு வீடு பார்த்துட்டு நீங்க அந்த வீட்டுக்கு போயிருங்கம்மா அப்படிங்கவும் உடனே வந்து லட்சுமியும் சிவராமனு சொல்றாங்க, இல்லை வேண்டாம் எங்களுக்கு இந்த வீடே போறோம், அதுக்கப்புறமா நான் அப்படி தேவைன்னா நானே பார்த்துக்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.